ஆஹ், தமிழ்நாட்டோட மண், மொழி, இனம் இதெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. சரி, சரியாம்மா? அடுத்து மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கீங்களா? வாங்கலை. பேருந்து பயணம் போயிட்டு இருக்கீங்க, போகலையா? சரி. இந்த நம்ம ஆட்சியில் செஞ்சிருக்க நலத்திட்ட உதவி எல்லாம் நீடிக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்புறம் இந்த மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்க நீட்டு, நிதி கொடுக்காதது, இதில் இருந்து நம்ம தமிழ்நாட்டோட இளைஞர்கள், மாணவர்கள் இவங்களோட நலன்கள்லாம் பாதுகாக்கப்படணும்னு நினைக்கிறீங்க. சரியாம்மா? ஆமாம். இப்போ டெல்லியோட அதிகாரத்துக்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டோட உரிமைகளை காப்பாற்றுற முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தளபதி தான் அப்படின்னு நம்புறீங்க. சரியாம்மா? இப்ப தலைவர் தளபதியால மட்டும்தான், அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவர், அவர் தான் முதலமைச்சராக நீடிக்கணும், அதுதான் தமிழ்நாட்டுக்கு நன்மைன்னு நினைக்கிறீங்க. தளபதி முதலமைச்சராக இருக்கணுமா வேணாமா? வேணும். சரி. இப்ப இத்தனை நன்மைகள் இருக்கிறதுனால நீங்க வந்து திமுகவில் உறுப்பினரா நீங்களும் உங்க குடும்பமும் சேர்ந்துக்கிறீங்க. சரி, கையெழுத்து போடுங்கம்மா.
Alah, alah, alah.
எல்லாம் எங்க இருக்கீங்க?